ஹாய்ங்க, சக்கரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு ஸ்டஃப்டு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சக்கரவள்ளி கிழங்கு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டு வேக வைக்கிறத விட இந்த மாதிரி இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்தோம் அப்படின்னா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதில் எப்படி உப்பு போடும் அப்படின்னா, நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் கல் உப்பு போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா அதோட ஆவி வந்து கிழங்குல படும்போது நல்லா அந்த உப்பெல்லாம் வந்து கிழங்குல பட்டிருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா வெந்திருக்கணும். குழந்தைங்களுக்குலாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தி. ஸோ இது தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து கையால் மசிக்க போகிறோம். ஸோ அதனால் நல்லா ஆறட்டும். இது ஆறுற கேப்பில் நம்ம வந்து வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொத்தமல்லி, கொஞ்சம் பச்சை மிளகாய். ஸோ இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கேரட் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். உங்களுக்கு பச்சை பட்டாணிலாம் இருந்தது அப்படின்னா அதையுமே சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சக்கரவள்ளி கிழங்கு, அதை வந்து நல்லா அப்படியே நீங்கள் மேஷர் இருந்தது அப்படின்னா அதில் மேஷ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம நார்மல் கரண்டி இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே நல்லா மேஷர் வச்சு நல்லா அப்படியே அழுத்தி எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கேரட். ஸோ இதெல்லாம் இருக்குல்லையா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்திக்கலாம். நம்ம கிழங்குல உப்பு போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து மசாலா சேர்க்கணும். ஸோ மசாலாஸில் என்ன அப்படிங்கிறது நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கீழே செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. மசாலாஸ்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கட்லெட் மாதிரி இருக்கும். நீங்கள் சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு பதிலாக இதை அப்படியே நல்லா ஷேப்பாக ஒரு ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டிட்டு அதை நீங்கள் கார்ன்ஃப்ளவரில் டிப் பண்ணி அப்படியே ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்திங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு கட்லெட் ரெடி ஆயிரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து சப்பாத்தி கூட சாப்பிட்றது அப்படின்னாலுமே அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லா உருண்டை பிடிச்சி சப்பாத்தி மாவு இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து நல்லா நான் எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஸோ கையாலே ரெண்டு பக்கம் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதை வந்து லைட்டாக இப்படி புஷ் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு பார்ட்டிஷனாக பிரியும். ஸோ நான் பண்ணுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? இதில் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேட்டரை வந்து உள்ளே வச்சிடலாம். ஸோ அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டஃபிங் எல்லாமே வெளியில் போகாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக எப்படி உள்ளே வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டே ரொம்ப ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிங்க அப்படின்னா எல்லா ஸ்டஃபிங்கும் வெளியில் வந்துடும். ஸோ அதனால் கையிலேயே அந்த ஓரங்களெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டாக அப்படியே திரட்டி விடுங்க. அதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டை வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க.
ஸோ நான் பண்ணுற மாதிரியே நல்லா பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா மேலே லைட்டாக கோதுமை டஸ்ட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்களா, நல்லா சூப்பரான சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே தோசைக்கல்லில் ஹீட் பண்ணி நம்ம போட்டு சுட்டு எடுத்துக்க வேண்டியதான். இந்த சப்பாத்திக்கு வந்து கீ போட்டு சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். ஸோ கீ இல்லைன்னா நார்மலாக நம்ம குக்கிங் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த ஆயிலே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு சைடுமே நல்லா செவக்க சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு வந்து சட்னிலாம் தேவையே கிடையாது. சட்னி கிரேவி எதுவுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துகிட்டு இதே மாதிரி மீதி இருக்க சப்பாத்தியை நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அதோட கலரே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளோதான், எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம். நான் கையில் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டஃபிங் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். யூஸ்வலாக பொட்டேட்டோ வச்சு தான் செய்வாங்க. ஸோ அதுக்கு பதிலாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு செய்கிறோம். அதாவது சக்கரவள்ளி கிழங்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நான் கையில் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டைம் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.